வணக்கம். இது ibc தமிழின் செய்தி நேரம். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கை மற்றும் தமிழகத்திற்கு புயல் எச்சரிக்கை. காலநிலை சவாலுடன் மாவீரர் நாள் தயார்படுத்தல். தமிழர்கள் வாழும் தேசங்களை கடந்த தேசிய தலைவரின் அகவை எழுபது. புகலிட தேசங்களில் அதிக நிகழ்ச்சிகள். வெள்ளக்காடாக மாறிய தமிழர் தாயக பகுதிகள். உயர்தர பரீட்சை இடைநிறுத்தம். கடும் மழையால் வான் பாயும் முக்கிய நீர்நிலைகள். பெரும் வெள்ளத்தால் மக்கள் இன்னல். கடந்த கால குற்றங்களுக்கு அனுர அரசு நீதி வழங்க வேண்டும். சர்வதேச மனித உரிமை அமைப்பு கோரிக்கை. கெஸ்புல்லாவுடனான போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு முன்னர் பெரும் தாக்குதல். லெபனிய தலைநகரில் பல இடங்களில் குண்டுவீச்சு. செய்திகளுக்கு செல்வதற்கு முன்னர் முதலில் மாவீரர் மாண்பு குறித்த பதிவு.
நவம்பர் இருபத்தேழு புனிதத்தின் புலர்வுக்கு முன்னரான நாளென்று. விடுதலையாளிகளின் நாள் இதோ நாளை வருகின்றது என கட்டியம் கூறும் இறுதி நாள். ஈகங்களை நினைத்து உருகும் நெஞ்சங்களும் ஈரக்கசிவில் நனையும் விழிகளும் இன்றே முன்னோட்டம் தருகின்றன. புவிசார் ஒழுங்குகள் அன்றில் உள்ளூர் ஒழுங்குகள் எத்திசை போயினும் சுதந்திர சிற்பிகளின் புனிதத்தின் திசையில் மாறுதலில்லை. தடங்கள் மாறி மாறி சென்றாலும் விடுதலையின் நட்சத்திர புதல்வர்களை மாண்பேற்றுவோம்.
தொடர்வது விரிவான செய்திகள். வங்காள விரிகுடா பகுதியில் உருவான காற்றழுத்த தாழ்வு மண்டலம் கடும் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றுள்ளதால் தற்போதைய நிலைமை புயலாக மாறக்கூடும் என்ற முன்னெச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இலங்கை மற்றும் இந்திய வானிலை அவதான நிலையங்கள் இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளன. தற்போது உருவாகியுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்திற்கு கிழக்கு பகுதியிலிருந்து காற்று வேகமாக செல்வதால் இது புயலாக உருவாகும் என எதிர்பார்க்கப்பட்ட போதிலும் குறித்த புயல் எந்த பகுதியால் கரையை கடக்கும் என்பது இன்னும் கணிக்கப்படவில்லை. தற்போதைய நிலவரப்படி இலங்கையிலும் தமிழகத்தின் தென் பகுதியிலும் கடும் மழை பொழிந்து வருகின்றது. கடும் மழைப்பொழிவு காரணமாக வடக்கு கிழக்கில் உள்ள பல பகுதிகள் வெள்ளக்காடாக மாறியுள்ளதால் ஆயிரக்கணக்கான மக்கள் பெரும் இன்னல்களுக்கு உள்ளாகியுள்ளனர். மாவீரர் நாள் நாளை கடைபிடிக்கப்பட உள்ள நிலையில் தமிழர் தாயக பகுதியில் கடும் மழை பொழிந்து வருவதும் குறிப்பிடத்தக்கது.
வடக்கு மற்றும் கிழக்கு உட்பட நாட்டின் பல்வேறு பகுதிகளில் தற்போது கிடைத்து வரும் கனமழை இன்னமும் அதிகரிக்கும் என ஸ்ரீலங்கா வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. ஏற்கனவே குறிப்பிட்டது போன்று இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மந்தமான வேகத்தில் நகர்வதால் இதன் பாதிப்புகள் எதிர்பார்த்ததை விட கூடுதலாக இருக்கும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்றும் நாளையும் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களுக்கு மிக மிக கனமழை கிடைக்கும் எனவும், குறிப்பாக யாழ்ப்பாண மாவட்டத்திற்கு தற்போது கிடைக்கும் கனமழை தொடரும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. திருகோணமலை, மட்டக்களப்பு, முல்லைத்தீவு, கிளிநொச்சி, மன்னார் மாவட்டத்திற்கும் கனமழை தொடரும். அதே வேளை நாளை இரவு முதல் அம்பாறை மாவட்டத்தில் படிப்படியாக மழை குறைவடையும் எனவும் கூறப்படுகின்றது. வடக்கு மாகாணத்திற்கு இன்று இரவு முதல் காற்றின் வேகம் அதிகரிக்கும் எனவும் அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் கடற்பகுதிகள் மிக மிக கொந்தளிப்பான நிலையில் காணப்படும் என்பதனால் கடற்தொழிலாளர்கள் எக்காரணம் கொண்டும் கடலுக்கு செல்வதை தவிர்க்க வேண்டும் எனவும் அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மன்னார் மாவட்டத்தில் கடந்த சில தினங்களாக தொடர்ந்து பெய்து வரும் மழை காரணமாக ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்கு காரணமாக பன்னிராயிரத்து நானூற்று எண்பத்தி ஐந்து குடும்பங்களைச் சேர்ந்த நாற்பத்தி மூவாயிரத்து எண்ணூற்று எழுபத்தி ஒன்பது பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக மன்னார் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. மேலும் மாவட்டத்தில் பதினாறு தற்காலிக நலன்புரி நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. உயர்தர பரீட்சைக்கான மத்திய நிலையங்கள் இல்லாத பாடசாலைகள் மற்றும் மதஸ்தலங்கள், பொது மண்டபங்கள் இவ்வாறு தற்காலிக பாதுகாப்பு நலன்புரி நிலையங்களாக மாற்றப்பட்டுள்ளன. குறித்த நலன்புரி நிலையங்களில் நானூற்று பத்தொன்பது குடும்பங்களைச் சேர்ந்த ஆயிரத்து நானூற்று இருபத்தி ஆறு நபர்கள் தங்க வைக்கப்பட்டுள்ளதுடன் வெள்ள நீரை கடலுக்கு வெளியேற்றும் நடவடிக்கைகளும் துரித கதியில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. முல்லைத்தீவு மாவட்டத்தின் ஒட்டுசுட்டான் பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட பண்டாரவன்னி கிராமத்தில் அதிக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளமையால் கிராமத்தில் உள்ள மக்களை அயலிலுள்ள பாடசாலைக்கு செல்லுமாறு அனர்த்த முகாமைத்துவ பிரிவினர் அறிவுறுத்தியுள்ளனர். இதனையடுத்து ஒட்டுசுட்டான் பண்டாரவன்னி கிராமத்தைச் சேர்ந்த நாற்பத்தி ஐந்து குடும்பங்களைச் சேர்ந்த நூற்று முப்பத்தி ஏழு அங்கத்தவர்கள் கருவேலங்கண்டல் அரசினர் தமிழ்கலவன் பாடசாலையில் அமைக்கப்பட்ட இடைத்தங்கல் முகாமில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். மேலும் தண்ணிமுறிப்பு குளத்தின் நீர்மட்டம் அதிகரித்து வருவதாகவும் கூறப்படுகின்றது. அத்துடன் கனமழை காரணமாக திருகோணமலை மூதூர் பிரதேச செயலக பிரிவில் உள்ள தோப்பூர், பள்ளிக்குடியிருப்பு, மல்லிகைத்தீவு, பச்சனூர் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள பல ஏக்கர் வயல் நிலங்கள் நீரில் மூழ்கியுள்ளன. மூதூர் கட்டைப்பறிச்சான் ரால் பாலத்தை மேவி வெள்ள நீர் பாய்வதால் குறித்த வீதியை பயன்படுத்தும் மக்கள் சிரமங்களை எதிர்நோக்கியுள்ளனர். அத்தோடு மூதூர், அரபாநகர், பாலநகர் கிராமங்களில் உள்ள சில வீடுகளுக்குள் மழை நீர் உட்புகுந்துள்ளது. தொடர்மழை காரணமாக வவுனியாவில் ஏழு குடும்பங்களைச் சேர்ந்த இருபத்தி நான்கு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. வவுனியா வடக்கு பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட பரந்தன் கிராம அலுவலர் பிரிவில் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு அங்கத்தவரும், புளியங்குளம் வடக்கு கிராம அலுவலர் பிரிவில் ஐந்து குடும்பங்களைச் சேர்ந்த இருபத்தி ஒரு பேரும் மழை மற்றும் வெள்ளம் காரணமாக பாதிப்படைந்துள்ளனர்.
வெண்கலச்சட்டிக்குளம் கிராம அலுவலர் பிரிவில் அதிவேக காற்றின் காரணமாக ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த இரண்டு பேர் பாதிப்படைந்துள்ளதுடன் ஒரு வீடும் பகுதியளவில் பாதிப்படைந்துள்ளதாக மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. கிளிநொச்சி மாவட்டத்தில் நான்கு பிரதேச செயலக பிரிவுகளில் சுமார் எழுநூற்றி இருபத்தி ஒரு குடும்பங்களைச் சேர்ந்த இரண்டாயிரத்து நானூற்று எழுபத்தி ஆறு அங்கத்தவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் ஏழு வீடுகளும் பகுதியளவில் சேதமடைந்துள்ளது. கரைச்சி பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட பதினாறு கிராமங்களில் நானூற்றி இருபத்தி இரண்டு குடும்பங்களைச் சேர்ந்த ஆயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி நான்கு நபர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். மூன்று வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. அதேபோன்று கண்டாவளை பிரதேச செயலாளர் பிரிவில் ஏழு கிராமங்களில் நூற்று பதினைந்து குடும்பங்களைச் சேர்ந்த இருநூற்று எழுபத்தி எட்டு நபர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் மூன்று வீடுகள் சேதமடைந்துள்ளன. பச்சிலைப்பள்ளி பிரதேச செயலக பிரிவுகளில் ஐந்து கிராமங்களில் நான்கு குடும்பங்களைச் சேர்ந்த பத்து நபர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் ஒரு வீடும் சேதமடைந்துள்ளது. பூநகரி பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட ஆறு கிராமங்களில் நூற்று எண்பது குடும்பங்களைச் சேர்ந்த அறுநூற்று முப்பத்தி நான்கு அங்கத்தவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். சீரற்ற காலநிலை காரணமாக இந்த பாதிப்புகள் இடம்பெற்றுள்ளன. திருகோணமலை மாவட்டத்தில் இன்று வரை அறுநூற்றி இருபத்தி மூன்று குடும்பங்களைச் சேர்ந்த ஆயிரத்து எழுநூற்று எண்பத்தி ஒன்பது பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தினர் அறிவித்துள்ளனர். அதே நேரம் அதிக பாதிப்புகளுக்குள்ளான மக்கள் இடைத்தங்கல் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அம்பாறை மாவட்டத்தில் பெய்து வரும் மழை காரணமாக பத்தாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக அம்பாறை மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலைய பிரதி பணிப்பாளர் M A C M Riyas தெரிவித்துள்ளார். கல்முனை, நாவிதன்வெளி, சம்மாந்துறை, நிந்தவூர், காரைதீவு, சாய்ந்தமருது, அட்டாளைச்சேனை, அக்கரைப்பற்று, ஆலையடிவேம்பு, திருக்கோவில், இறக்காமம், உகண பிரதேச செயலாளர் பிரிவுகளில் இந்த பாதிப்பு உணரப்பட்டுள்ளது. நுவரெலியா மாவட்டத்தில் ஏற்பட்டுள்ள சீரற்ற காலநிலை காரணமாக நுவரெலியா, அம்பகமுவ, கொத்மல, ஹங்குராங்கெத்த, வலப்பன ஆகிய பிரதேசங்களில் பெய்து வரும் பலத்த மழையினால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் நுவரெலியா மாவட்டத்தில் கந்தப்பளையில் அதிக மழை பெய்து வருவதுடன் தாழ்நில பகுதிகளில் வெள்ள நீர் தேங்கியுள்ளது. இதனால் பல ஏக்கர் விவசாய நிலங்களும் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. கடும் மழை காரணமாக உடப்பு சல்லாவ நுவரெலியா ஊடான போக்குவரத்து தடைப்பட்டுள்ளது.
வடக்கு கிழக்கில் பெய்து வரும் தொடர் மழை காரணமாக குளங்களின் நீர்மட்டம் அதிகரித்து காணப்படுவதுடன் வான் கதவுகளும் திறந்துவிடப்பட்டுள்ளன. இதனால் குளத்தின் கீழ் பகுதியில் உள்ள மக்கள் மற்றும் விவசாயிகளை விழிப்புடன் இருப்பது மன்னிக்கவும் விழிப்புடன் இருந்து பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் தாழ்வான பகுதிகளுக்கும் ஆற்றங்கரைகளுக்கும் செல்ல வேண்டாம் எனவும் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் கேட்டுக்கொண்டுள்ளது. வவுனியாவில் தொடர்ச்சியாக பெய்து வரும் கடும் மழை காரணமாக நூற்றி இருபதிற்கும் மேற்பட்ட குளங்கள் முழு கொள்ளளவை எட்டியுள்ளதுடன் அநேகமான குளங்கள் தொன்னூறு சதவீதம் நீர் நிறைந்து காணப்படுகின்றது. வவுனிக்குளம் தனது முழு கொள்ளளவை எட்டியுள்ளதுடன் இன்று அதிகாலை முதல் மேலதிக நீர் வெளியேறி வருகின்றது. செட்டிக்குளம் பிரதேச செயலாளர் பிரிவின் கீழுள்ள ராமையன் குளம் அருவித்தோட்டம், நாகராயன் குளம் மற்றும் வவுனியா பிரதேச செயலாளர் பிரிவின் கீழ் உள்ள மடத்து விளான் குளம் ஆகியவற்றின் அணைக்கட்டுகளில் பாதிப்பு ஏற்பட்டமையினால் அவற்றை சீர் செய்யும் பணிகளில் அதிகாரிகளின் ஆலோசனைகளுடன் விவசாயிகள் ஈடுபட்டு வருகின்றனர். கிளிநொச்சி மாவட்டத்தில் தொடர்ச்சியாக பெய்து வரும் கடும் மழை காரணமாக மாவட்டத்தில் உள்ள சிறு குளங்களான அம்பிகை குளம், வன்னேரி குளம், பிரமந்தனாறு குளம் ஆகியன வான் பாய ஆரம்பித்துள்ளன. அத்துடன் இரணைமடு குளத்திற்கான நீர்வரத்து அதிகரித்துள்ளமையினால் நான்கு வான் கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. முல்லைத்தீவு மாவட்டத்தில் பாரிய குளங்களில் ஒன்றாக காணப்படுகின்ற தண்ணிமுறிப்பு குளத்திற்கான நீர்மட்டம் அதிகரித்து காணப்படுகின்ற நிலையில் குளத்தின் வான் கதவுகள் இன்று திறக்கப்பட்டுள்ளது. முத்தையன்கட்டு குளத்திற்கான நீர்மட்டம் அதிகரித்து காணப்படுகின்ற நிலையில் குளத்தின் வான் கதவுகள் இன்று பிற்பகல் திறந்துவிடப்பட்டுள்ளது. இதேவேளை மட்டக்களப்பு மாவட்டத்திலும் சிறிய குளங்கள் அனைத்தும் நீர் நிரம்பி வழிவதுடன் பிரதான குளங்களும் வான் பாய்ந்து வருவதாக குளங்களுக்கு பொறுப்பான நீர்ப்பாசன பொறியியலாளர்கள் தெரிவிக்கின்றனர். பழுகாமம், பெரிய போரதீவு, வெள்ளாவளி, பொறுகாமம், களுவாங்குடி, கழுதாவளை, தேற்றாத்தீவு, குருமன்வெளி உள்ளிட்ட பல இடங்களில் அமைந்துள்ள சிறிய குளங்கள் அனைத்தும் நீர் நிரம்பி வழிகின்றன. இந்த நிலையில் நவக்கிரி குளம், வாகனேரி குளம், வெலிக்காக்கண்டிய குளத்தின் நீர்மட்டம் உயர்ந்துள்ளதாக குளங்களுக்கு பொறுப்பான நீர்ப்பாசன பொறியியலாளர்கள் தெரிவிக்கின்றனர். இலங்கையின் பல்கலைக்கழகங்களின் தெரிவிற்காக கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சைகளை தற்காலிகமாக இடைநிறுத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்காவின் பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன் பிரகாரம் நவம்பர் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பதாம் திகதிகளில் நடைபெற இருந்த பாடங்கள் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார்.
நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலையை கருத்தில் கொண்டு உயர்தர பரீட்சைகளை பிற்போடுவதற்கு தீர்மானித்துள்ளதாக கொழும்பில் இன்று இடம்பெற்ற விசேட ஊடக சந்திப்பில் பரீட்சைகள் ஆணையாளர் கூறியுள்ளார். அத்துடன் இடைநிறுத்தப்பட்ட இந்த பரீட்சைகள் மீண்டும் எதிர்வரும் முப்பதாம் தேதி சனிக்கிழமை ஆரம்பமாகும் எனவும் முன்னர் திட்டமிட்டவாறு பரீட்சைகள் தொடரும் எனவும் அமித் ஜெயசுந்தர கூறியுள்ளார். நவம்பர் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பதாம் தேதிகளில் திட்டமிட்டிருந்த பாடங்களுக்கான பரீட்சைகள் முறையே டிசம்பர் இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்றாம் தேதிகளில் நடைபெறும் என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் மேலும் தெரிவித்துள்ளார்.
tamil மக்களின் விடுதலைக்காக தமது இன்னுயிர்களை தியாகம் செய்த மாவீரர்களை நினைவு கூறும் வகையில் மாவீரர் நாள் நாளை தாயகம் மற்றும் புலம்பெயர் நாடுகளில் நினைவு கூறப்பட உள்ள நிலையில் மாவீரர் வடக்கு கிழக்கில் நிலவும் சீரற்ற காலநிலைக்கு மத்தியிலும் மாவீரர் நாளுக்கான ஏற்பாடுகள் இடம்பெற்று வருகின்றன. யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, கிளிநொச்சி உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள மாவீரர் துயிலும் இல்லங்களில் கொட்டும் மழைக்கு மத்தியிலும் முன்னாயத்த ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. அதேபோன்று திருகோணமலை சம்பூர் ஆலங்குளம் மாவீரர் துயிலும் இல்லத்தில் நாளைய தினம் நினைவேந்தல் நிகழ்வை செய்வதற்கான அலங்கார வேலை பணிகளும் அதற்கான முன்னாயத்த ஏற்பாடுகளும் இன்று முன்னெடுக்கப்பட்டது. இதனை சம்பூர் ஆலங்குளம் மாவீரர் நினைவேந்தல் ஏற்பாட்டுக்குழு முன்னெடுத்திருந்தது. இதன்போது வரவேற்பு கோபுரம் அமைத்தல், கொடிகள் கட்டி தொங்கவிடுதல், மாவீரர் நாள் நினைவேந்தலில் கலந்து கொள்வோருக்கான மரக்கன்று வழங்குவதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருந்தன. மேலும் சம்பூர் ஆலங்குளத்தில் இடம்பெறவுள்ள நினைவேந்தலில் கலந்து கொள்ள உள்ளோருக்கான விசேட போக்குவரத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளதாக நினைவேந்தல் ஏற்பாட்டுக் குழுவினர் குறிப்பிட்டுள்ளனர். தாயக விடுதலைக்காக போராடி மரணித்த மாவீரர்களின் பெற்றோர்கள் மற்றும் உறவினர்களுக்கு மதிப்பளிக்கும் நிகழ்வு tamilar தாயகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் இடம்பெற்று வருகின்றது. அந்த வகையில் யாழ்ப்பாணம் மற்றும் வவுனியாவில் மதிப்பளிப்பு நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணம் அராலி பகுதியில் முன்னெடுக்கப்பட்ட மதிப்பளிப்பு நிகழ்வில் விடுதலை புலிகளின் தலைவரின் பிறந்த நாளை கேக் வெட்டி கொண்டாடியுள்ளனர். தாயக மக்கள் தமது பூர்வீக நிலத்தில் சுதந்திரமாகவும் உரிமைகளோடும் வாழ வேண்டும் என்பதற்காக பல்லாயிரக்கணக்கான மாவீரர்கள் தமது இன்னுயிர்களை தியாகம் செய்துள்ளனர். அவர்களின் தியாகங்களை நினைவு கூறும் வகையில் தாயகம் உட்பட புலம்பெயர் நாடுகளிலும் மாவீரர் நாளுக்கான ஏற்பாடுகள் உணர்வெழுச்சியுடன் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இவ்வாறான நிலையில் மாவீரர் வார நிகழ்ச்சி நிரலின் அடிப்படையில் தாயகத்தில் மாவீரர்களின் பெற்றோர்கள் மற்றும் உறவினர்களுக்கு மதிப்பளிக்கும் நிகழ்வு இடம்பெற்று வருகின்றது. அந்த வகையில் யாழ்ப்பாணம் மானிப்பாய் மேற்கு திருவள்ளுவர் சனசமூக நிலையத்தில் மாவீரர் பெற்றோர்கள் உரித்துடையோர் மதிப்பளிக்கப்பட்டுள்ளனர். இதன் பொழுது மாவீரர்களின் பெற்றோர்களால் பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு உயிர் நீத்த உறவுகளுக்காக மௌன அஞ்சலியும் செலுத்தப்பட்டது. தொடர்ந்து பெற்றோர்கள் உரித்துடையோர் ஏற்பாட்டாளர்களினால் கௌரவிக்கப்பட்டனர். குறித்த நிகழ்வில் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் கலந்து கொண்டு தனது அஞ்சலியினையும் செலுத்தியிருந்தார். மாவீரர்களை பெற்றெடுத்த பெற்றோர்களை கௌரவப்படுத்தும் நிகழ்வு இன்றைய தினம் யாழ்ப்பாணம் அராலி ஸ்ரீமுருகன் சனசமூக நிலையத்தில் இடம்பெற்றது. நிகழ்வின் ஆரம்பத்தில் தமது இன்னுயிர்களை தியாகம் செய்தவர்களுக்கு இரண்டு நிமிட அகவணக்கம் செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மூன்று பிள்ளைகளை மண்ணுக்காக கொடுத்த குணராசா கமலாதேவி பொதுச்சுடரினை ஏற்றி வைத்தார். அதனைத் தொடர்ந்து ஏனைய ஈகச்சுடர்கள் ஏற்றி வைக்கப்பட்டு உயிர் நீத்த உறவுகளது திருவுருவ படத்திற்கு மலர் மாலை அணிவித்து மலர் அஞ்சலி செலுத்தப்பட்டது. தொடர்ந்து மாவீரர்களின் பெற்றோருக்கு நினைவு சின்னமாக தென்னங்கன்றுகளும் வழங்கி வைக்கப்பட்டன. நிகழ்வின் இறுதியாக விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் எழுபதாவது பிறந்த நாளானது கேக் வெட்டி கொண்டாடப்பட்டுள்ளது. மாவீரர்களின் பெற்றோர் கௌரவிப்பு இன்றைய தினம் யாழ்ப்பாணம் கைதடியிலும் இடம்பெற்றுள்ளது. முன்னாள் போராளிகள் நலன்புரி சங்க யாழ் மாவட்ட இணைப்பாளர் ஈஸ்வரன் தலைமையில் நிகழ்வுகள் இடம்பெற்றன. இதன்பொழுது மாவீரர்களின் பெற்றோர்கள் கௌரவிக்கப்பட்டதோடு மாவீரர்களின் நினைவாக மரக்கன்றுகளும் வழங்கி வைக்கப்பட்டுள்ளன. இதேவேளை வவுனியா கனகராயன்குளம் பெரியார்குளம் பகுதியில் மாவீரர் வாரத்தையொட்டி மாவீரர் பெற்றோர் கௌரவிப்பு நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் வவுனியா வடக்கு பிரதேச கிளையின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற குறித்த நிகழ்வில் ஈழ விடுதலை போராட்டத்திற்காக தமது இன்னுயிர்களை நீத்த மாவீரர்களின் பெற்றோர்கள் கௌரவிக்கப்பட்டதுடன் தீபங்கள் ஏற்றி அகவணக்க மரியாதையும் செலுத்தப்பட்டுள்ளது.
இலங்கையில் புரட்சி செய்த இயக்கம் தற்போது மக்களின் ஆதரவுடன் ஆட்சியை கைப்பற்றியுள்ளது என்றால் தமிழ் மக்களின் பிரச்சனையை வலியுறுத்தி போராடிய மாவீரர்களின் கனவுகளும் நனவாகும் என ஸ்ரீலங்காவின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். தமிழ் மக்களின் விடுதலைக்காக உயிர் தியாகம் செய்த மாண்பிற்குரியவர்களை இன்றும் நாம் நினைவு கூறுகின்றோம் என்றால் காலம் மாறும் என்பதையே காட்டி நிற்பதாக சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் மானிப்பாய் பகுதியில் இடம்பெற்ற மாவீரர் பெற்றோர்களின் மதிப்பளிப்பு நிகழ்விலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
ஐம்பது ஐம்பத்தைந்து வருடங்கள் கடந்து புரட்சி செய்த ஒரு இயக்கம், புரட்சியின் ஆட்சி மாற்றத்துக்காக புரட்சி செய்தவர்களால் மக்களுடைய பூரண ஆதரவோடு ஒரு ஆட்சியை கைப்பற்ற முடியும் என்றால் அறத்தின் வழி, தர்மத்தின் வழி, நியாயத்தின் வழி போராடிய எங்களுடைய இனம் ஏன் இந்த தேசத்திலே எங்களுக்கான விடுதலை பற்றி நடக்காது என்ற நம்பிக்கை இனத்தை நாங்கள் கொள்ள வேண்டும். எங்கள் தேசமும் விடியும், எங்களுக்கான வரலாறும் ஒரு காலம் உங்கள் பிள்ளைகளை மீண்டும் உச்சரிக்கும். இன்று கிட்டத்தட்ட பதினைந்து பதினெட்டு ஆண்டுகள் கடந்து நாங்கள் பிள்ளைகளின் படங்களை வைத்து பூ சொரிந்து நாங்கள் மலர் தூவி அஞ்சலிக்கிறோம் என்றால் காலம் மாறி வந்திருக்கிறது. காலம் எங்களுக்கு ஒரு வாய்ப்பை தந்திருக்கிறது. அந்த கால மாற்றம் உங்கள் பிள்ளைகளால் ஏற்பட்டது. பல பேருடைய மரணங்களுக்கு பின்னாலும் பல செய்திகள் உண்டு. எத்தனையோ ஆயிரம் ஆயிரம் பிள்ளைகளுடைய அந்த உணர்வுகளையும் சிந்தனைகளையும் கனவிலே கொண்டுதான் நாங்கள் இந்த பாதையிலே பயணிக்கிறோம். ஆகவே அன்புக்குரிய பெற்றோர்களே, தாய்மார்களே, நாங்கள் இந்த மண்ணிலே எங்கள் குழந்தைகளையும் எங்கள் பிள்ளைகளையும் நினைக்கிறோம் என்றால் அந்த நினைப்பதற்கான ஒரு வரலாறு எங்கள் பக்கம் திரும்பி இருக்கிறது.
மாவீரர் தின நிகழ்வுகள் tamilar தாயக பகுதிகளில் உணர்வெழுச்சியுடன் முன்னெடுக்கப்படும் நிலையில் சிங்கள தேசியவாதத்தை முன்னிறுத்தும் தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச மீண்டும் இனவாதத்தை சிங்கள மக்கள் மத்தியில் விதைக்கும் முயற்சியை மேற்கொண்டுள்ளார். tamilar தாயகத்தில் உள்ளவர்கள் உயிரிழந்தவர்களை நினைவு கூறுவதற்கு விடுதலை புலிகளின் சின்னத்தை பயன்படுத்துவதாக கூறியுள்ள அவர், சட்டவாட்சியை பாதுகாப்பதாக வழங்கிய வாக்குறுதியை நிறைவேற்ற அரசாங்கம் தவறியுள்ளதாகவும் முன்னணி ஊடகம் ஒன்றிற்கு வழங்கிய நேர்காணலில் அவர் குற்றம் சாட்டியுள்ளார்.
කවුරු අර එක දෙයියෙකුට වුණා, මට මතක නෑ දෙයියා කවුද.
யுத்தத்தின் பின்னர் மிகவும் தீவிரமாக வடக்கு கிழக்கில் மாவீரர் நாள் கடைபிடிக்கப்படுகின்றது. அனைத்து இடங்களிலும் கொடிகள் கட்டப்பட்டுள்ளன. ரணில் விக்ரமசிங்கே இருந்த காலத்தில் கூட இவ்வாறு இடம்பெறவில்லை. மரணித்த உறவுகளை நினைவு கூர்வதற்கு காந்தல் மலர்கள் எதற்கு? புலி இருக்கும் படம் எதற்கு? புலிகளின் சிவப்பு மஞ்சள் கொடி எதற்கு? உறவுகளை நினைவு கூர்வதற்கு அவை தேவையா? நாம் உறவுகளை நினைவு கூறும் போது மயானத்திற்கு சென்று மெழுகுவத்தி ஏற்றுகின்றோம். அவ்வாறு நினைவு கூர்ந்திருந்தால் இதனை நாம் கூற வேண்டியதில்லை. சட்டவாட்சியை நாம் பாதுகாப்போம் என அரசு கூறுகின்றது. எங்கு இங்கே சட்டவாட்சி பாதுகாக்கப்பட்டுள்ளது? விடுதலை புலிகள் இலங்கை மாத்திரமல்லாமல் பல்வேறு உலக நாடுகளில் தடை செய்யப்பட்ட அமைப்பாகும். தடை செய்யப்பட்ட அமைப்பு, தடை செய்யப்பட்ட சின்னம், தடை செய்யப்பட்ட பாடல் ஆகியன இன்று வடக்கில் உள்ள அனைத்து வீதிகளிலும் காணப்படுகின்றது. நினைவு கூறும் வாரத்தை முன்னிட்டு அனைத்து இடங்களிலும் அலங்காரங்கள் செய்யப்பட்டுள்ளன.
சட்டவாட்சி குறித்து பேசினால் தமிழீழ விடுதலை புலிகள் தடை செய்யப்பட்ட அமைப்பாகும். விடுதலை புலிகளின் கொடிகளை கொண்டு சென்று நினைவு கூறுகின்றனர். எனினும் உயிரிழந்தவர்களை நினைவு கூறுவதாக கூறப்படுகின்றது. அவ்வாறு நினைவு கூறுவதாயின் விடுதலை புலிகளின் நிறங்கள் தேவையில்லை.
ஸ்ரீலங்காவின் புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அண்மையில் தேர்தல் பரப்புரைகளின் போது வழங்கிய உறுதிமொழிகளை நிறைவேற்றுவதன் மூலம் நாட்டில் உள்ள பல மனித உரிமை பிரச்சினைகளுக்கு தீர்வு காண வேண்டும் என மனித உரிமைகள் கண்காணிப்பகம் வலியுறுத்தியுள்ளது. ஸ்ரீலங்காவின் கடந்த கால அரசாங்கங்கள் கடந்த கால மீறல்களுக்கு பொறுப்பானவர்களை பாதுகாத்ததுடன் பாதிக்கப்பட்டவர்களுக்கான நீதியை வழங்க மறுத்ததாக சுட்டிக்காட்டியுள்ள கண்காணிப்பகம் அந்த நிலையை அனுரகுமார திசாநாயக்கவின் அரசாங்கம் மாற்றியமைக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளது. ஸ்ரீலங்கா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் பயங்கரவாத தடை சட்டத்தை மீளெடுப்பதுடன் இணையவழி பாதுகாப்பு சட்டத்தின் முறைகேடான விதிகளை அகற்றுவதாகவும் உறுதியளித்துள்ளதாக மனித உரிமை கண்காணிப்பகம் கூறியுள்ளது. அத்துடன் சட்டமாதிபர் அலுவலகத்தில் இருந்து தனியான பொது வழக்கு தொடரும் பணிப்பாளர் அலுவலகத்தை நிறுவுவதாகவும் ஊழலை தீவிரமாக எதிர்த்து போராடவும் சமத்துவத்தை மேம்படுத்த பொருளாதார கொள்கைகளை தீவிரப்படுத்தவும் அனுரகுமார திசாநாயக்க தனது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் உறுதியளித்திருந்தார் எனவும் கண்காணிப்பகம் சுட்டிக்காட்டியுள்ளது. அனுரகுமார தலைமையிலான அரசாங்கம் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல்கள் மற்றும் ஏனைய அடையாளம் காணப்பட்ட குற்றங்கள் குறித்து புதுப்பிக்கப்பட்ட விசாரணைகளை அறிவித்துள்ள நிலையில் அரசாங்கத்திற்கும் தமிழீழ விடுதலை புலிகளுக்கும் இடையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை நீடித்த உள்நாட்டுப் போரின் போது மேற்கொள்ளப்பட்ட கடுமையான மனித உரிமை மீறல்கள் தொடர்பாக நடவடிக்கை எடுத்து நீதியை வழங்குவதில் முந்தைய நிர்வாகங்களின் தோல்விகளையும் மாற்றியமைக்க வேண்டும் என கண்காணிப்பகம் வலியுறுத்தியுள்ளது. நீண்ட காலமாக நாட்டை பிளவுபடுத்திய சிறுபான்மை சமூகங்களுக்கு எதிரான பாகுபாடுகளை சகித்துக் கொள்வது உட்பட மனித உரிமைகள் பிரச்சினைகள் அடங்கிய பயங்கரமான பட்டியல் ஜனாதிபதியின் முன்னால் உள்ளதாக கண்காணிப்பகத்தின் ஆசியாவிற்கான பிரதிப்பணிப்பாளர் மீனாட்சி கங்குலி சுட்டிக்காட்டியுள்ளார். சீர்திருத்தங்களை மேற்கொள்வதற்கான கட்டுப்பாடுகளை தொடர்ந்தும் பேணி பல தசாப்தங்களாக இடம்பெறும் கடுமையான மீறல்கள், ஊழல் மற்றும் நிதி முறைகேடுகளுக்கான தண்டனை விலக்களிப்பையும் தமிழர்கள் மற்றும் முஸ்லிம்களின் உரிமைகளை கடுமையாக கட்டுப்படுத்தல், துஷ்பிரயோகம் நிறைந்த பாதுகாப்பு படைகளின் நடைமுறைகளையும் புதிய நிர்வாகம் முடிவிற்கு கொண்டு வர வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். முந்தைய அரசாங்கங்கள் மனித உரிமை மீறல்களுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதாகவும் கடந்த கால குற்றங்களுக்கான நியாயத்தை பெற்றுக் கொடுப்பதாகவும் உறுதியளித்திருந்த போதிலும் அதனை செயற்படுத்த தவறியுள்ளதுடன் அடக்குமுறை கொள்கைகளை பின்பற்றியதாகவும் மனித உரிமை கண்காணிப்பகம் சுட்டிக்காட்டியுள்ளது. பலவந்தமாக காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் குடும்பங்களை அடுத்தடுத்து வந்த நிர்வாகங்கள் துன்புறுத்தியும் அச்சுறுத்தியும் வருவதாக கூறியுள்ள மனித உரிமை கண்காணிப்பகம் மனித உரிமை பாதுகாவலர்கள் மற்றும் ஊடகவியலாளர்கள் அரசாங்கத்தின் ஊடுருவும் கண்காணிப்பு அச்சுறுத்தல்கள் மற்றும் கட்டுப்பாடுகளுக்கு உட்பட்டுள்ளனர் எனவும் குறிப்பிட்டுள்ளது.
இந்த நிலையில் புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னைய விசாரணை ஆணைக்குழுவினால் சேகரிக்கப்பட்ட பலவந்தமான காணாமலாக்கப்பட்டோர் தொடர்பான சாட்சியங்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கண்காணிப்பகத்தின் ஆசியாவிற்கான பிரதிப்பணிப்பாளர் மீனாட்சி கங்குலி வலியுறுத்தியுள்ளார். காணாமல் போனோர் அலுவலகத்தை மறுசீரமைத்து அல்லது மாற்றியமைத்து அதற்கு பதிலாக பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்களின் நம்பிக்கையை பெற்ற அமைப்பொன்றை நிறுவ வேண்டும் என்பதுடன் பாரிய புதைக்குழிகளில் கண்டுபிடிக்கப்பட்ட எச்சங்களை அடையாளம் காணும் தொழில்நுட்ப திறனை உறுதி செய்ய வேண்டும் என மனித உரிமை கண்காணிப்பகம் தெரிவித்துள்ளது. புதிய அரசாங்கம் பயங்கரவாத தடைச்சட்டத்தை பயன்படுத்துவதற்கு உடனடியாக முழு தடை விதித்து சித்திரவதையின் கீழ் பெறப்பட்ட வாக்குமூலங்களின் அடிப்படையில் தண்டிக்கப்பட்ட மீதமுள்ள கைதிகளை விடுதலை செய்ய வேண்டும் எனவும் மீனாட்சி கங்குலி வலியுறுத்தியுள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடத்தப்பட்ட உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களைப் போன்று முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவின் ஆட்சியின் கீழ் கைவிடப்பட்ட இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுக்கு இடையில் விசாரணை செய்யப்பட்ட அடையாள வழக்குகள் உட்பட தீவிரமான குற்றங்கள் தொடர்பாக நியாயமான மற்றும் முழுமையான விசாரணை முன்னெடுக்கப்பட வேண்டும் எனவும் கண்காணிப்பகம் வலியுறுத்தியுள்ளது. குடிசார் சமூக அமைப்புகளின் அடக்குமுறைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதுடன் சுயாதீன குழுக்களை பாதுகாப்பு அபாயங்களாக கருதுவதற்கு பதிலாக சமூக நல செயற்பாடுகளுக்கு பொறுப்பான அமைச்சின் கீழ் அரசு சார்பற்ற நிறுவனங்களுக்கான தேசிய செயலகத்தை அனுரகுமார திசாநாயக்க நிர்வாகம் உருவாக்க வேண்டும் என கண்காணிப்பகத்தின் ஆசியாவிற்கான பிரதிப்பணிப்பாளர் மீனாட்சி கங்குலி சுட்டிக்காட்டியுள்ளார். மனித உரிமை பாதுகாவலர்கள் மற்றும் குடிசார் சமூக ஆர்வலர்களை அச்சுறுத்துவது மற்றும் தன்னிச்சையான கண்காணிப்புகளை முடிவுறுத்துமாறு ஸ்ரீலங்காவின் காவல்துறை, ராணுவம் மற்றும் புலனாய்வு அமைப்புகளுக்கு புதிய அரசாங்கம் அறிவுறுத்த வேண்டும் எனவும் அவர் மேலும் வலியுறுத்தியுள்ளார். ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அடுத்த மாதத்தின் மூன்றாவது வாரத்தில் இந்தியாவிற்கு உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொள்ள உள்ளார். இந்திய அரசாங்கத்தின் அழைப்பின் பேரில் இந்த பயணம் இடம்பெறுவதாக இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ குறிப்பிட்டுள்ளார்.
ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட பின்னர் முதலாவது வெளிநாட்டு தலைவராக அனுரகுமார திசநாயக்கவிற்கு நரேந்திர மோடி வாழ்த்துக்களை தெரிவித்ததுடன் தமது நாட்டிற்கு வருகை தருமாறும் அழைப்பு விடுத்திருந்தார். இந்த அழைப்பை ஏற்று இந்தியா செல்லவுள்ள அனுரகுமார திசநாயக்க இந்திய பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் வெளி விவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் ஆகியோரை சந்திக்கவுள்ளதாக வெளி விவகார அமைச்சர் விஜித ஹேரத் முன்னர் தெரிவித்திருந்தார். இரண்டு தலைவர்களுக்கும் வசதியான திகதியில் இந்தியாவிற்கு வருகை தருமாறு இலங்கைக்கு சென்றிருந்த இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கரும் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவிடம் தெரிவித்திருந்தார். இதன் அடிப்படையில் டிசம்பர் மாதத்தின் மூன்றாவது வாரத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க டெல்லி செல்ல தீர்மானித்துள்ளதாக ஸ்ரீலங்காவின் அமைச்சரவை பேச்சாளர் வைத்தியர் நலிந்த ஜெயதிஸ்ஸ குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை ஜனாதிபதி திசநாயக்கவிற்கு சீனாவிற்கு விஜயம் செய்யுமாறு இலங்கைக்கான சீன தூதரகம் அழைப்பு விடுத்துள்ளதாகவும் அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்தார். எனினும் இந்த பயணத்திற்கான திகதி இன்னும் தீர்மானிக்கப்படவில்லை எனவும் வைத்தியர் நலிந்த ஜெயதிஸ்ஸ மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
ஸ்ரீலங்காவில் இடம்பெற்ற உள்நாட்டு யுத்தத்தின் போது வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் உயிருடன் இருக்க வாய்ப்பு இல்லை என ஸ்ரீலங்கா கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்த கருத்திற்கு வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் சங்கத்தினர் கண்டனம் தெரிவித்துள்ளனர். tamil அமைச்சரான சந்திரசேகரனின் கருத்தால் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகள் மிகுந்த மனத்தாக்கம் அடைந்துள்ளதாகவும் யாழ் ஊடக மையத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர்கள் கவலை வெளியிட்டுள்ளனர்.
பதினைந்து வருடங்களாக காணாமல் போனவர்கள் போனவர்கள் தான், அவர்கள் இல்லை என்ற கருத்துப்பட அவர் கூறியிருந்தார். உண்மையாகவே எமது உறவுகளை பதினைந்து வருடங்களாக தேடிக்கொண்டிருக்கும் எமக்கு அந்த செய்தி சரியான மனத்தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. நாங்கள் பதினைந்து வருடங்களாக இந்த பிள்ளைகளை தேடி பல்வேறு விதங்களில் போராடி கொண்டு இருப்பதை விட ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தேழு நாட்களாக ஒரு தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். இந்த போராட்டத்தில் ஈடுபட்டதன் ஊடாக முன்னூறுக்கும் மேற்பட்ட பெற்றார்கள் இந்த போராட்ட களத்திலே ஆகுதியாக்கியிருக்கிறார்கள். அதாவது தாங்கள் இன்னுயிரை இழந்திருக்கிறார்கள். அப்படி இருந்தும் நாங்கள் இந்த தொடர் போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த நிலையிலே இந்த இந்த அம்மாக்கள், இந்த அப்பாக்கள், இந்த மனைவிமாரின் மனநிலையை அறியாது ஒரு tamil அமைச்சரான ஒருவர் இந்த tamil மண்ணிலே யாழ்ப்பாணத்திலே வைத்து இப்படி ஒரு செய்தியை அவர் குறிப்பிட்டிருப்பது நமக்கு பெரிய மனவேதனையை அளிக்கின்றது. ஏனென்றால் ஏற்கனவே நாங்கள் மனத்தாக்கத்திற்கு உள்ளாக்கப்பட்டிருக்கின்றோம் என்றால் யோசித்து பாருங்கள். பதினைந்து வருடங்களாக எமது உறவுகளை தேடி எவ்வளவு மன உளைச்சல், உடல் வலிமை இழப்பு எவ்வளவு ஏற்பட்டிருக்கும் என்று சொல்லி. எனவே இந்த அமைச்சரின் இந்த கூற்றை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். நாங்கள் ஒரு tamil அமைச்சராக இருந்து கொண்டு எங்களுக்கு ஆதரவாக கதைக்காவிட்டாலும் பரவாயில்லை, இப்படி ஒரு மனத்தை புண்படுத்தும் விதமாக கதைத்ததற்காக எங்கள் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
வடக்கு மாகாணத்தை சேர்ந்த ஐந்து இளைஞர்கள் வெளிநாட்டு முகவர்கள் ஊடாக ஐரோப்பிய நாடுகளுக்கு செல்ல முற்பட்ட நிலையில் ரஷ்ய இராணுவத்தில் வலுக்கட்டாயமாக சேர்க்கப்பட்ட விவகாரம் தொடர்பாக வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகனிடம் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. குறித்த இளைஞர்களது பெற்றோரால் இன்று காலை இந்த முறைப்பாடு செய்யப்பட்டதுடன் தமது பிள்ளைகளை மீட்டு தருமாறு ஆளுநரிடம் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
வெளிநாட்டு முகவர்கள் ஊடாக ஐரோப்பிய நாடுகளுக்கு செல்ல முற்பட்ட யாழ்ப்பாணம் மற்றும் முல்லைத்தீவை சேர்ந்த இளைஞர்கள் ரஷ்யா ராணுவத்தில் சேர்க்கப்பட்டுள்ளதாக அவர்களது பெற்றோர் தெரிவிக்கின்றனர். இவர்கள் முகவர்கள் ஊடாக ரஷ்யாவிற்கு அனுப்பி வைக்கப்பட்டு அங்கிருந்து பிரான்ஸ் உள்ளிட்ட ஐரோப்பிய நாடுகளுக்கு செல்ல முற்பட்ட நிலையிலேயே வலுக்கட்டாயமாக ரஷ்ய ராணுவத்தில் சேர்க்கப்பட்டு ராணுவ பயிற்சி வழங்கப்பட்டு தற்போது போர் முனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக அவர்கள் கூறுகின்றனர். இந்த நிலையில் யாழ்ப்பாணம் கரவெட்டி முள்ளியவளையைச் சேர்ந்த குறித்த இளைஞர்களின் பெற்றோர் வடக்கு ஆளுநர் செயலகத்தில் இன்று காலை ஆளுநரை நேரில் சந்தித்து தமது பிள்ளைகளை மீட்டு தருமாறு கோரிக்கை முன்வைத்துள்ளனர். பெற்றோரது கோரிக்கையை செவிமடுத்த ஆளுநர் உடனடியாக வெளிவிவகார அமைச்சின் செயலாளரை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு விடயத்தை தெரியப்படுத்தியுள்ளார். பெற்றோர்களிடம் பிள்ளைகளது விவரங்களை பெற்று வெளிவிவகார அமைச்சுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இலங்கை மற்றும் தமிழகத்திற்கு புயல் எச்சரிக்கை. காலநிலை சவாலுடன் மாவீரர் நாள் தயார்படுத்தல். தமிழர்கள் வாழும் தேசங்களை கடந்த தேசிய தலைவரின் அகவை எழுபது புகலிட தேசங்களில் அதிக நிகழ்ச்சிகள். வெள்ளக்காடாக மாறிய தமிழர் தாயக பகுதிகள் உயர்தர பரீட்சை இடைநிறுத்தம். கடும் மழையால் வான் பாயும் முக்கிய நீர்நிலைகள், பெரும் வெள்ளத்தால் மக்கள் இன்னல். கடந்த கால குற்றங்களுக்கு அனுர அரசு நீதி வழங்க வேண்டும், சர்வதேச மனித உரிமை அமைப்பு கோரிக்கை. கெஸ்புல்லாவுடனான போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு முன்னர் பெரும் தாக்குதல். லெபனிய தலைநகரில் பல இடங்களில் குண்டுவீச்சு. இத்துடன் ibc தமிழின் செய்தி நேரம் நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.